ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்மளோட மனசில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கும். நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை நம்புங்க, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். பிறக்க இருக்கிற இந்த புதிய வருடம் 2025 வருடம் நமக்கு நல்ல வாழ்க்கை நிச்சயமாக அமையும். நம்ம விரும்புகிற வாழ்க்கையை நம்மளோட சாயப்பா நமக்கு கொடுப்பாருன்னு நம்புங்க. மனப்பூர்வமாக பாபா கிட்ட, சாய்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நிச்சயமாக கொடுப்பாரு. எப்பேற்பட்ட கஷ்டத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த வருடத்தோட கடைசி நாட்களில் இருக்கீங்க. வர இருக்கிற நாட்களில் மனப்பூர்வமாக ஒரு விஷயத்தை நம்பிக்கிட்டே இருங்க. பிறக்க இருக்கிற இந்த ஒரு வருஷம், இந்த 2025 வருடம் என்னோடய வாழ்க்கையை வந்து மாற்ற போகுது, நிச்சயமாக எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை முதல்ல உங்களுக்குள்ளே கொண்டுட்டு வாங்க. இந்த பதிவு நீங்கள் எப்போ கேட்டிங்கனாலும் சரி, அடுத்த நிமிடமே இதை நினைக்க ஆரம்பிச்சிருங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, இன்னும் ஒரு 10 நாட்கள் தான். இந்த பதிவு நீங்கள் எப்போ கேட்டாலும் சரி, இந்த வருடத்தோட இறுதி நாட்கள் எல்லாமே வந்து சரியாக போகுது. பிறக்க இருக்கிற இந்த புதிய வருடம் என்னோடய வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பாபாவே என் கூட வந்து எல்லாத்தையும் செய்து கொடுக்க போகிறாரு. எல்லா கஷ்டத்துலேருந்தும் என்னை மீட்டு கொண்டுட்டு வர போகிறாரு. ரொம்ப நாளாக என்னோடய மனசில் இருந்த அந்த பயமும் குழப்பமும் வந்து நீங்க போகுது. எனக்கு வந்து புது தைரியத்தை பாபா வந்து கொடுக்க போகிறாரு, பெரிய சக்தியை கொடுக்க போகிறாரு. இந்த மோசமான உலகத்தில் வாழ்வதற்கான மிகப்பெரிய சக்தியையும் தைரியத்தையும் மட்டும் இல்லாமல் அவர் கூடவே இருந்து என்னை வந்து பாதுகாக்க போகிறாரு. நினைத்த மாதிரியான வாழ்க்கை எல்லாத்தையும் நான் அமைத்து கொடுக்க போகிறாரு. தடைகள் எதுவுமே இல்லாத ஒரு வாழ்க்கை எல்லாமே நிவர்த்தியாக போகுது. எல்லா கஷ்டம் துன்பம் வந்து இது எல்லாமே நிவர்த்தியாகி இஷ்டப்பட்ட மாதிரி என்னோடய வாழ்க்கை வந்து அமைய போகுது. நல்ல முறையில் வந்து அமைய போகுது. தெரிந்தோ தெரியாமலோ நான் இது வரைக்கும் செய்த தவறுகள்லேருந்து கற்றுக்கிட்ட பாடம் எனக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்க போகுது. வர இருக்கிற புதிய வருடத்தில் நிறைய நல்ல விஷயங்களை நான் செய்ய போகிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு நல்லது செய்ய போகிறேன், உதவி செய்ய போகிறேன். அந்த இடத்துக்கு என்னை பாபா என்னை வந்து கொண்டுட்டு வர போகிறாரு. என்னோடய கஷ்டங்கள்லாம் தீர்ந்து என் கூட இருக்கவங்களோட கஷ்டத்தை தீர்க்கிற அளவுக்கு மன தைரியத்தையும், அது மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாகவும் என்னை வந்து மேம்படுத்தி கொண்டுட்டு போக போகிறாரு. நிறைய பேருக்கு நல்லது என் கையால் நான் செய்ய போகிறேன். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு வந்து அமைய போகுது. பல பேருக்கு நான் வந்து தைரியம் கொடுக்க போகிறேன். இத்தனை நாள் வரைக்கும் தைரியமே இல்லாமல் வாழ்ந்த நான் வர இருக்கிற வருடத்தில் 4 பேருக்கு தைரியம் சொல்ல போகிற அளவுக்கு என்னோடய மனநிலை மாறப்போகுது. அதுக்கேற்ற மாதிரி என்னோடய வாழ்க்கை மாறப்போகுது. அனைத்து விஷயங்களையும் பாபா, என்னோடய பாபா, என்னோடய சாயி, என்னோடய அப்பா மாற்றி கொடுக்க போகிறாரு. நம்புங்க, நிச்சயமாக நல்லது தான் நடக்கும். நம்ம நினைக்கிறது தான் நடக்கும். அதை நல்லா வந்து புரிஞ்சுக்குவோம். வர இருக்கிற நாட்கள், இந்த கொஞ்ச நாட்கள் வருடத்தோட இறுதி நாட்களில் இருக்கும். எல்லாத்தையும் கொஞ்சம் பொறுமையாக வேடிக்கை பார்ப்போம், நடக்கிறதுலாம் நடக்கட்டும், எல்லாம் முடிஞ்சிடும். பிறகு இருக்கிற வருடத்தில் எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது. இப்போ நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் மனப்பூர்வமாக ஏற்றுக்குவோம். எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, எல்லாமே சரியாக போகுது, எல்லாமே மாறப்போகுது. இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு சக்தியை மட்டும் இல்லாமல் மன தைரியத்தையும் கொடுத்து என்னை புரிஞ்சிக்காதவங்களும் என்னை வந்து புரிஞ்சிக்க போகிறாங்க. எங்கெல்லாம் நான் தலை குனிந்து நின்றனோ அங்கெல்லாம் தலை நிமிர்ந்து வாழ போகிறேன். 4 பேரோட உதவியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேன்னா 4 பேருக்கு உதவி செய்ய போகிறேன். உடல்நிலையாகவும் மனநிலையாகவும் என்னை பாபா என்னை சரி செய்து கொடுக்க போகிறாரு. என்னை மட்டும் இல்லை, என் குடும்பத்தையும் பார்த்துக்க போகிறாரு. நான் யாருக்காக இத்தனை நாள் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தேனோ அவங்களோட வாழ்க்கையை பாபா வந்து மாற்றி அமைத்து கொடுத்து என்னோடய வேண்டுதலை நிறைவேற்றி வைக்க போகிறாரு. என் குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு போக போகிறாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து நினப்போம். இந்த பதிவை கேட்டுட்ருக்கீங்கன்னா இந்த கொஞ்ச நாள் நல்ல எண்ணங்களோடு இருங்க, நல்லதை மட்டும் நினைங்க, பாசிட்டிவாக வந்து திங்க் பண்ணுங்கள். எதிர்மறை சிந்தனைகள் வேணாம், நேர்மறையாக சிந்திங்க. பாபாவோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுங்கள். கூடவே ஸ்தவன மஞ்சரி பாராயணம். இந்த ஒரு மாதம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாதம். இறை வழிபாட்டுக்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம். ஆன்மீகத்தில் மார்கழி மாதம் நம்ம நேற்றைய பதிவு கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மார்கழி மாதத்தோட சிறப்பு என்னங்கிறத நம்ம வந்து அருமையாக வந்து சொல்லியிருந்தோம் நம்மளோட வீடியோவில். உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து புரிஞ்சிருக்கும். கீர்த்தனை பஜனை பாடுவதற்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம். இறைவனை போற்றி துதி பாடணும். எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு இறைவனை வந்து போற்றி துதி பாட வேண்டிய ஒரு நாள். கடவுளுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாதம். உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. உங்களோட கடவுள்கிட்ட, உங்களோட சாமிக்கிட்ட, உங்களோட இறைவன்கிட்ட, உங்களோட பாபா கிட்ட, உங்களோட சாய்கிட்ட, உங்களோட குரு கிட்ட, உங்களோட அப்பா கிட்ட கேளுங்க. நிச்சயமாக கொடுப்பாரு. வாழ்க்கையை மாற்றி அமைப்பார். நம்புங்க, நிச்சயமாக மாறி அமையும். எல்லாமே கைகூடி வரும். நீங்கள் கனவுல நினைக்காதது கூட நடக்கும். தீர்க்க முடியாத கஷ்டங்கள்னு எதுவுமே கிடையாது. சாய் நினச்சார்னா எல்லாமே நிவர்த்தியாகும். புது வருஷம் ஜாதகம் எனக்கு சரியில்லை, ராசி பயிற்சி, சனி பயிற்சி, அது இதுன்னு எதை நினச்சி குழப்பிக்காதீங்க. அண்ட சராசரங்களையும் கட்டி ஆளும் சாய் அனைத்து கிரக நிலைக்கும் அப்பாற்பட்டவர் அவர் இருக்கார். அப்படி இருக்கும்போது நம்ம எதை பற்றி எதுக்காக நம்ம வந்து பயப்படணும்? இந்த உலகமே எதிர்த்து நின்னாலும் சரி, பாபா நம்ம கூட இருக்கார், சாய் நம்ம கூட இருக்கார். அவரை பற்றின எண்ணங்கள், நல்ல எண்ண ஓட்டங்கள் நம்மளோட மனதில் இருந்தாலே போதும். வேறு எந்த ஒரு பாதுகாப்பும் வேணாம். அது ஒன்று போதும். மனப்பூர்வமாக நம்பணும். ஒளிவு மறைவே இருக்கக்கூடாது. ஒளிவு மறைவு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நேற்றைய பதிவு வந்து பார்த்துருப்போம். ஒளிவு மறைவு நமக்கும் கடவுளுக்கும் வந்து இருக்கவே கூடாது. செஞ்ச தப்பை ஒத்துக்கோங்க. கடவுள்கிட்ட வந்து ஒத்துக்கிட்டிங்கனாலே போதும்.
இந்த தவறு நான் வாழ்க்கையில் தெரியாமல் எடுத்த ஒரு முடிவுனால என்னோடய வாழ்க்கை மாறிடுச்சு. இப்படி எதுனாலும் சரி, மனப்பூர்வமாக அதை ஒப்படைச்சிட்டு அவரை நம்புங்க. எல்லாரையும் வந்து மாறி அமைக்கிற ஒரு சக்தி கொண்டவர். நம்ம உங்களை சுற்றி இருக்கவங்களையும் மாற்றி அமைப்பார், சூழ்நிலைகளையும் மாற்றி அமைப்பார், எப்பேற்பட்ட ஜாதக அமைப்பையும் மாற்றி அமைப்பார். எல்லாமே கைகூடி வரும். மனப்பூர்வமாக நம்புங்க, நல்லதை மட்டும் சிந்திங்க, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இந்த பதிவை நீங்கள் இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்கன்னா பொறுமையாக அடுத்த ஒரு நிமிஷம் நம்பிக்கையோடு வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை நேரம் நம்மளோட சேனலில் ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருந்தோம், இப்போ கொஞ்ச நாளாக கொடுக்கல. இந்த ஒரு நிமிடம் பதிவு வந்து அமைதியாக இருக்கும். 7 நிமிடத்தோடு இந்த பதிவை நான் பேசுகிறத நிப்பாட்டுறேன். 7வது நிமிடத்துலேருந்து 8வது நிமிடம் வரைக்கும் மனப்பூர்வமாக பாபா கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நல்லது நடக்கும்னு நினைங்க, நம்புங்க. பிறக்க இருக்கிற புதிய வருடம் உங்களுக்காக பிறக்க போகுதுன்னு முழு மனதோட நம்பிக்கையோட பாபா கிட்ட கேளுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. 2025 உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, நிச்சயமாக பாபா கொடுப்பாரு. நம்பிக்கையோடு கேளுங்க. அடுத்த ஒரு நிமிடம் பதிவு அமைதியாக இருக்கும். நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்திற்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.